மொராக்கோவில் நடைபெற்ற காசபிளன்கா செஸ் தொடரில் நார்வேவைச் சேர்ந்த நட்சத்திர வீரர் மேக்னஸ் கார்ல்சன் வெற்றி வாகை சூடினார். காசபிளான்கா செஸ் வேரியன்ட் எனப்படும் வித்தியாசமான அணுகுமுறையில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் 4.05 புள்ளிகளை பெற்று கார்ல்சன் முதலிடம் பிடித்தார். அமெரிக்காவின் ஹிகாரு நகமுரா இரண்டாம் இடத்தையும் இந்தியாவின் விஸ்வநாதன் ஆனந்த் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கு இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் சுகந்த் கடம் தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கு ஆடவர் SL4 பிரிவில் இந்திய வீரர் சுகந்த் கடம் விளையாட உள்ளார். இதேபோல் இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர்கள் தருண் மற்றும் சுஹாசும் தகுதி பெற்றுள்ளனர். ஆண்டின் இரண்டாவது கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான பிரெஞ்சு ஓபன் தொடரின் தகுதி சுற்று போட்டிகள் பாரிஸ் நகரில் இன்று தொடங்குகின்றன. தகுதி சுற்றில் பல்வேறு இளம் வீரர்கள் விளையாட உள்ளனர். முதல் சுற்று போட்டிகள் வரும் 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. முதல் சுற்றில் முன்னணி வீரர்கள் ஜோகோவிச், நடால் உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். இந்திய தரப்பில் முதல் சுற்றில் ஒற்றையர் பிரிவில் சுமித் நாகல் முதல் முறையாக விளையாட உள்ளார். இரட்டையர் பிரிவில் ரோஹன் போபண்ணா, யுகி பாம்ப்ரி உள்ளிட்டோர் ஆட உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.